அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Eid vlog தான், நோன்பு பெருநாள் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெருநாக்கு மொதல் நாள் பார்த்திங்கன்னா என்னோடய கொழுந்த ஒய்ஃப்க்கு வந்து நான் மெஹந்தி விட்டுட்டு இருந்தேன். அதுக்கிடையில் அஸ்லிக்கு வந்து டாய்ஸ் கொடுத்து விளையாட விட்டாச்சு. அப்போ தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய குழந்த ஒய்ஃப்க்கு விட்டுட்டு அப்புறம் எனக்கு விட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அஸ்லியை வச்சுட்டு பார்த்திங்கன்னா என்னால் ஒரு கைக்கு மட்டும்தான் போட முடிஞ்சிச்சு. பெருநாள் மொதல் நாள் ஈவினிங்கே பார்த்திங்கன்னா நாங்கள் பூ வாங்கி ஒரு சில்வர் டப்பாவில் ஸ்டோர் பண்ணியாச்சு, அப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருநாக்கு ஈவினிங் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். அதுக்கான பேக்கிங் தான் நைட் பண்ணிகிட்டு இருந்தோம். பண்ணி முடிக்கவே லேட் ஆகிடுச்சு, லெவல் 50 ஆகிடுச்சு. எல்லாருக்கும் என்னோட இனிய Eid பெருநாள் நல்வாழ்த்துக்கள். மார்னிங் எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு 3 o'clock போல் வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாமி வந்து வடை சுடுறதுக்காக மாவு வந்து அரைச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்குள்ளே சின்ன சின்னதாக வெங்காயம் வந்து கட் பண்ணிவிட்டு அப்புறம் கருவேப்பிலை அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாமே குட்டி குட்டியாக நறுக்கி அதில் வந்து சேர்த்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பரோட்டா செய்கிறதுக்காக எண்ணெயில் வந்து மாவு வந்து ஊற வச்சாச்சு. காலையில் தொழுகை போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு போகணுங்கிறனால சேமியா கஞ்சி வந்து செஞ்சிகிட்டு இருந்தோம். அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா ஆணமும் செஞ்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஆணமும் ஒரு சைடு ரெடி ஆகிடுச்சு, இன்னொரு சைடு வந்து சேமியா கஞ்சும் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாமி வந்து வடை சுட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்போவுமே பெருநாக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் தான் வடை சுடுவோம். நல்லா கிறிஸ்பியான வடை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் நாங்கள் வந்து செஞ்சோம். அதை வந்து தாளித்து ரெடி பண்ணியாச்சு. அதை முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு ஆனியன் சாலடுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். தயிர் ஊற்றாமல் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் கஞ்சி நம்ம ரெடி பண்ணி வச்சதை ஆற வச்சு குடிச்சிட்டு நம்ம தொழுகைக்கு கிளம்ப போகிறோம். எல்லாருமே ரெடி ஆயாச்சு. அஸ்லி தான் ரொம்ப அழுதுட்டு இருந்தா. ஏன்னா தொழுகை பார்த்திங்கன்னா 6:40க்கு, அதனால் அஸ்லி வந்து 5:30க்கே ரெடி பண்ணியாச்சு. அவள் ரெடி பண்ணிட்டதுக்கப்புறம் அவங்க அத்தை அஸ்லியை வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க கீழே. அதுக்கப்புறம் நான் ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு நானும் ரெடி ஆகிட்டேன். பெருநா தொழுகை பார்த்திங்கன்னா திடலில் தான் நடக்குது. ஸோ அதுக்கு தான் கிளம்பிட்டோம். 6:40க்கே வந்து தொழுகை ஸ்டார்ட் பண்ணுறதுனால நாங்கள் கிளம்பி போயிட்டோம். திடலில் பார்த்திங்கன்னா சரியான கூட்டம். போய் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா தொழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அஸ்லி வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருந்தா. என்னென்னா அவளுக்கு தலையில் வச்ச பூவை எடுத்து அதை விளாண்டுட்டு இருந்தா. அதிலே அவளுக்கு டைம் போனனால கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தா.
தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் அஸ்லியோட ஃப்ரெண்டு வந்து வந்துட்டாங்க, சாரான்னு சொல்லிட்டு. அஸ்லிக்கு ரொம்பவே பிடிக்கும், அது மாதிரி சாராக்கும் அஸ்லியை ரொம்ப பிடிக்கும். திராவியா தொழுகைக்கு போகும்போது தான் மீட் பண்ணாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிச்சி போயிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. சாரானால அஸ்லியை விட்டு இருக்க முடியாது, அஸ்லினால் சாரா விட்டு இருக்க முடியாது. இப்படி தான் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் போயிட்டு இருந்துச்சு. சாராவை ரொம்பவே மிஸ் பண்ணுவோம் நாங்கள். ஏன்னா ரொம்ப கேரக்டர் வைஸ் ரொம்ப சாஃப்டான கேரிங்கான ஒரு கேர்ள்னு சொல்லலாம். தொழுகைக்கு போயிட்டு வந்துட்டு அங்கே வந்து லட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ வாங்கிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இவ என்னோட நாத்தனா பொண்ணு ஜுஹீனா. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். ஃபைனலி இதுதான் என்னோடய Eid அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் தான் ரெடி பண்ண போகிறோம். ஆல்ரெடி பரோட்டா மாவு எண்ணெயில் ஊற வச்சுட்டு போனோம். அப்போ தான் வந்து பொசு பொசுன்னு உங்களுக்கு வந்து மாவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமி வந்து புரோட்டாக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் சுட்டு எடுத்தோம். ரெண்டு கல்லில் வச்சுக்கிட்டோம். அப்போ தான் வேலை கொஞ்சம் சீக்கிரம் முடியும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஈரல் கிரேவி செஞ்சுருந்தாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி என்னோடய நாத்தனா பொண்ணு, அப்புறம் என்னோடய குழந்தை ஒய்ஃப் எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பிரியாணிக்கு தான் மசாலா வந்து வறுத்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை வதக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் காலையிலேயே நம்ம எந்திரிச்சு கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அதனாலே கொஞ்சம் வேலை வந்து கம்மியான மாதிரி இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வடித்த பிரியாணி தான் போட போகிறாங்க. டேஸ்ட்டாகவே இருக்கும். இது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன், லாங் விலாகில் காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தால்ச்சா பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. இப்போ பார்த்திங்கன்னா வெளியில் கொஞ்சம் சாப்பாடு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்காக மாமா எல்லாத்தையுமே ஒரு கண்டெய்னரில் வச்சு சிக்கனை வச்சு பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்புறனால கொஞ்சம் வேலை வந்து சீக்கிரமாக டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். பேக் பண்ணி எல்லாேருக்கும் கொடுத்துட்டு அப்புறம் சேர்ந்து எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டோம். சாப்பிட்டுட்டு ஸ்ப்ரைட் கொஞ்சம் குடிச்சிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா மாமா வந்து சர்ப்ரைஸாக ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அது எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அஸ்லிக்கு தெரியாமல் சாப்பிட்ணுன்னு பார்த்தா அவள் தான் ஃபஸ்ட்டு வந்து நின்றா. ஸோ அவள் தான் சாப்பிட்டுட்டு இருந்தா. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் பஸ்ஸில் தான் போக போகிறோம். அதுக்கு தான் வந்து ஏற்றி விட போயிட்டுருக்காங்க. எப்போவுமே அண்ணன் வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க, அண்ணன் வந்து விட்டுருவாங்க. இந்த டைம் பெருநானால கொஞ்சம் பிஸியாக இருக்கனால நாங்கள் பாதி தூரம் போயிட்டால் பாதி தூரம் வந்து அண்ணன் அழைச்சிட்டு போயிடுவாங்க.
ஃபைனலி அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அஸ்லிக்கு இந்த சராரா ட்ரெஸ் தான் காரில் வரும்போது போட்டு விட்டேன். இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வாங்கி கொடுத்தாங்க. ரொம்பவே க்யூட்டாக இருந்தா. நைட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ வந்து பிஸியாக இருந்துட்டோம், ரொம்ப டயர்டாகவும் இருந்துச்சு. பிரியாணி, கடல் பாசி, வட்டலப்பம் இந்த மாதிரி நிறைய பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னால் வீடியோ எடுக்க முடியல. இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் எடுத்திருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இடியப்ப ரைஸ் பண்ணியிருந்தாங்க, சிக்கன் போட்டு. அதுக்கப்புறம் சேமியா பண்ணியிருந்தாங்க. நேற்று வந்து மதியானமும் பிரியாணி, நைட்டும் பிரியாணிங்கிறனால இப்போ வந்து காலையில் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணலான்னு சொல்லிட்டு இடியப்பம் ரைஸ் அண்ட் சேமியாவோட ஸ்டாப் பண்ணியாச்சு. இதுவே நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து இந்த ட்ரெஸ் தான் பெருநாள் ட்ரெஸ்ஸாக கொடுத்துருந்தாங்க. அஸ்லிக்கு எப்போவுமே நாங்கள் கவுன் வாங்கி தான் போட்டு பார்த்துருக்கோம். இவளுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து வெஸ்டர்ன் வியர் போடுறோம். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்தா. அவளை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இடையில பிரேக்ஃபாஸ்ட் முடித்து கொஞ்சம் நேரத்தில் வாட்டர் மெலன் ஜூஸ் போட்டு தந்தாங்க. ஸோ அதை நாங்கள் குடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து லஞ்சு தான். லஞ்சுக்கு என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். நெய் சோறு பண்ணியிருந்தாங்க, கீ ரைஸ், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் குருமா. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் செஞ்சுருந்தாங்க ஒயிட் ரைஸ்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ஒயிட் குருமா செஞ்சுருந்தாங்க. இது அஞ்சு கறி சோறுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஊறுகாய், அப்புறம் ஒயிட் ரைஸ். சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா ஈதுக்கு 2 டேஸ் பிஃபோர் தான் வந்தாங்க. வந்ததுலேருந்து நாங்கள் எங்கேயுமே பைக்கில் வெளியில் போகல. ஸோ அதுக்காக நாங்கள் கிளம்பி கிளம்பி போயிட்டுருந்தோம். அப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா பெருநாக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்காம மணியாகவே தந்துட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஷாப்பிங், குட்டி ஷாப்பிங் போட்டுருவோம். ஒரு ட்ரெஸ் வந்து எப்போவுமே சாரீ அந்த மாதிரி கிராண்டாக எடுத்துகிட்ருக்கோம். அப்படி மேக்ஸி எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து போயிருந்தோம். இந்த ட்ரெஸ்லாம் பார்த்திங்கன்னா எம்டென்ஸில் தான் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லாங் குர்த்தி, மேக்ஸி, டாப்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. வாங்கிட்டு இங்கே இந்த ஷாப்புக்கு வந்தாச்சு. பட்டுக்கோட்டையில் பார்த்திங்கன்னா அக்காஸ் டெக்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு தான் போயிருந்தோம். ஏன்னா அது வந்து எங்களோட டேடியோட ஷாப் தான் அது. ரிட்டன் போகும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் காரில் கிளம்பிட்டோம். அண்ணன் வந்து பைக்கில் வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் காரில் கிளம்பியாச்சு. அவ்வளோதான். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.